அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi guys, welcome back to our Bismi Nattu Mooligai channel special videos. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கைஸ் வீடியோ. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்மளுடைய ஹெர்பல் ஷாம்ப். ஸோ இந்த ஷாம்ப் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட்லாம் கிடைக்கும். நிறைய பேருக்கு முடி வளராமல் ரொம்பவே கொட்டும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஹேர் லாஸ் ஆகும். ஸோ அப்புறமா வந்து நல்லா லென்த் அண்ட் லாங்காக இந்த ஹேர் எல்லாமே இப்போ ஷார்ட்டாக போயிடுது அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே இந்த என்ன ப்ராப்ளம் ஸ்ட்ரைட்னிங்காக ஆகணும், ஹெர்பலாக ஹோம்மேடாகவே நம்மளுக்கு மேக் பண்ணி தருவாங்க. ஸோ நம்மளுக்கு என்ன மாதிரி வேணுமோ சரி, ஸோ அது எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். ஐ மீன் நம்மளுக்கு இப்போ ஹெர்பல் அண்ட் ஹோம்மேடாக இருக்கிறதுனால எந்த ஒரு இஷ்யூஸ் வராது. நிறைய பேர் வந்து நல்லாயிருக்கும்னு நினச்சி யூஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் சில இதெல்லாமே வந்துட்டு அதை யூஸ் பண்ணி, அந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணி நம்மளுக்கு இன்னுமே ஹேர் லாஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஹேர் லாஸ் ஆனவங்களுக்கு, அப்புறமா ஸ்ட்ரைட்னிங் ஆனவங்களுக்கு வேணுங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஷாம்பு யூஸ் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட் சொல்லுங்கள் Inshallah. நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக நான் உங்களை மேக்கிங் தான் இது. இதில் அவ்வளோ மூலிகையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே, எவ்வளோ எஃபெக்டிவான ப்ராடக்ட்டுன்னு எல்லாமே இதில் ஆட் பண்ணுறதுனால இது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ இந்த ஷாம்புன்னு இல்லை, நம்மள்ட்ட வந்து ஆயில்ஸ் கூட இருக்குது. இந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனாலையுமே பேனு, ஈரு, புழுகு, ஸோ அந்த மாதிரி போகும். இந்த ஷாம்பு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ரைட்னிங்காக இருக்கிறதுக்கு, ஹேர் நல்லா ஸ்ட்ரைட்னிங்காக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களுக்கு என்ன ஆசையாக இருந்தாலுமே இதில் இருக்கும். ஸோ இதில் எல்லா ரிசல்ட்டுமே கொடுக்கறதுக்கு இந்த ஷாம்பு Inshallah ஹெல்ப் பண்ணும்.
ஹப்பாப் அல்லாஹ்வுடைய தீனில் உறுதியாக இருப்பதை பார்த்தவுடன் நெருப்பு கங்குகளை கொண்டு, சுப்ஹானல்லாஹ், இந்த செய்தியை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். நெருப்பு கங்குகளை கொண்டு அவருடைய முதுகில் சூடு காட்டி அவருடைய முதுகில் உள்ள தோள்கள் அனைத்தையும் உருக்குகிறார்கள். இரும்பு சீப்புகளை கொண்டு அவருடைய முதுவை சொறிவார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ்வை விட்டுவிடு என்று. அவர் முடியாது என்பார். ஹப்பாப் பின் அரத் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய நிலைமையை நினைத்தே அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக கூஃபாவிலேயே ஹப்பாப் பின் அரத் ரலியல்லாஹு அன்ஹு மரணமாகி விடுகிறார்கள்.
சுப்ஹானல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக தியாகம் செய்த நபித்தோழர்களுடைய வரலாற்றில் ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்றை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். எத்தனையோ நபித்தோழர்களுடைய வரலாற்றை நாம் பார்த்தாலும் இந்த நபித்தோழருடைய வரலாறு என்னுடைய உள்ளத்திற்கு மிக நெருக்கமானது. அவருடைய ஈமானை நாம் அறியும் போது, அவருடைய தியாகத்தை நாம் அறியும் போது நம்முடைய ஈமானை பலப்படுத்த அது உதவி செய்யும். அல்லாஹ் அந்த வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு மக்காவுடைய சந்தையில் விலை பேசப்படுகிறார். உம்மு அன்மார் என்று அழைக்கக்கூடிய ஒரு பெண்மணி, ஹுசாஇ கோத்திரத்தை சார்ந்த, உயர்குல கோத்திரத்தை சார்ந்த மக்காவில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி.